First time out இலந்தை கூடம்.
நெட்டு முடிஞ்சுச்சு எங்கள்கிட்ட. இப்போதான் நெட்டு போட்டா வந்து இப்போ வருதா?
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன. 2-2.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தை கூடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப். ரெண்டு டீமும் தயாரா இருங்க. அந்த டீம் வெளியே போனது நீங்க உள்ள வந்துடணும்.
பிளேலிஸ்ட் தான் வருது. லைவ் வந்து அந்த ஊருல தான் தெரியுது.
ஏய் லைன் நம்பர், ஏய் மெடிசன் எடுத்துட்டு போங்கயா, ஏய் தண்ணி கொண்டு போங்கயா. ஏய் ரோஷன்.
பாருங்க, நம்ம இது வந்து பிளேலிஸ்ட்ல தான்
செம்பரை 3, இலந்தை கூடம் 2. Bonus +1 Sembarai.
நம்ம வந்து பிளேலிஸ்ட்ல கீழே வந்துருச்சு.
இது எந்த இதுலடா இப்போ லைவ்ல மேட்ச் போட்டுருக்காங்க?
இலந்தை கூடம் 3, செம்பரை 5.
ப்ரோ லைவ் வருது ப்ரோ. ப்ரோ
இலந்தை கூடம். அண்ணா யாராவது ஒரு ஆள் மட்டும் போய் பேசுங்க, கேப்டன் மட்டும் பேசுங்க, தேவையில்லாம ஆர்கியூ பண்ண வேணாண்ணே. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. Time out Sembarai. Sembarai 5 வெற்றி புள்ளிகளையும் இலந்தை கூடம் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ரெண்டு பக்கமும் லைவ் ஒரே டைம்ல ஸ்டார்ட் பண்ணானே. ரெண்டு பக்கமும் லைவ் ஸ்டார்ட் பண்ணானே.
செம்பரை 7, இலந்தை கூடம் 4.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தை கூடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப். இந்த ரெண்டு டீமும் தயாரா இருங்க. இந்த ரெண்டு டீம் வெளியே போனதும் நீங்க உள்ள வந்துடணும்.
எங்களுக்கு டீ அன்பளிப்பு அளிக்கும் கிளியண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அருமையான டேக்கிள். இலந்தை கூடம் 5, செம்பரை 8. செம்பரை 8, இலந்தை கூடம் 5.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தை கூடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப். இந்த ரெண்டு டீமும் தயாரா இருங்க.
3 புள்ளிகள் முன்னிலையில் செம்பரை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் சேஞ்ச் முதலாம் பாதி முடியில் செம்பரை 8, இலந்தை கூடம் 5. 3 புள்ளிகள் முன்னிலையில் செம்பரை.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தை கூடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப். அதனைத் தொடர்ந்து மணிப்புரா மனச்சநல்லூர், அதனை எதிர்த்து அன்னை பிரதர்ஸ் வடுகர்பேட்டை ஏ. அதனைத் தொடர்ந்து MSK Arun brothers Nanjai, அதனை எதிர்த்து ஏர் இந்தியா மேட்டுப்பட்டி. அதனைத் தொடர்ந்து பாடாலூர், அதனை எதிர்த்து SJR sports club Angarai. அதனைத் தொடர்ந்து மேலரசூர், அதனை எதிர்த்து அம்பேத்கர் நினைவு கபாடி குழு KK நகர் கள்ளக்குடி. அதனைத் தொடர்ந்து வீரமலை நினைவாக உத்தமர் சீலி, அதனை எதிர்த்து ஸ்ரீ விநாயகா ஸ்போர்ட்ஸ் கிளப் புல்லாம்பாடி. நான் அறிவித்த எல்லா டீமும் தயாரா இருங்க, வெயிட் போட போங்க.
செம்பரை 10, இலந்தை கூடம் 5. 5 புள்ளிகள் முன்னிலையில் செம்பரை. கடும் பணி என்றும் பாராமல் இரவு தூக்கத்தையும் துறந்து இந்த ஆட்டத்தினை உற்சாகப்படுத்த வந்திருக்கும் எம் பகுதி மக்களே, உங்கள் அனைவரும் எங்கள் AKS லிங்க நற்பணி மன்றத்தின் சார்பாக தலை வணங்குகிறோம் ஐயா.
எல்லாம் டீ குடிச்சதுக்கு கை தட்டுறீங்க.
செம்பரை 11, இலந்தை கூடம் 5.
அப்ப பாராட்டு இவனுக்கு விழுகணும்.
செம்பரை 15 வெற்றி புள்ளிகள், இலந்தை கூடம் 5 வெற்றி புள்ளிகள். 10 புள்ளிகள் முன்னிலையில் செம்பரை. Time out Sembarai. Sembarai 16 வெற்றி புள்ளிகள், இலந்தை கூடம் 5 வெற்றி புள்ளிகள். எங்களுக்கு யாரேனும் டீ அன்பளிப்பு வழங்க இருந்தால் விழா மேடையில் வந்து உங்களின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்த கட்ட வட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தைக்குடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
செம்பரை 16 வெற்றி புள்ளிகள், இலந்தை கூடம் 7 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்த கட்ட வட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தைக்குடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம்.
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
Disconnected.
Sembarai 16 வெற்றி புள்ளிகள், இலந்தை கூடம் 7 வெற்றி புள்ளிகள்.
செம்பரை 16 வெற்றி புள்ளிகள், இலந்தை கூடம் 8 வெற்றி புள்ளிகள்.
Here.
Bonus +1 Sembarai. Sembarai 18 வெற்றி புள்ளிகள், இலந்தை கூடம் 8 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தைக்குடம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப். இந்த ரெண்டு டீமும் தயாரா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து மணிப்புரா மணச்சநல்லூர், அன்னை பிரதர்ஸ் வடுகர்பேட்டை ஏ. இந்த ரெண்டு டீமும் தயாரா இருங்க, வெயிட் போட போங்க. அதனைத் தொடர்ந்து MSK Arun brothers Nanjai, அதனை எதிர்த்து ஏர் இந்தியா மேட்டுப்பட்டி.
தயவு செஞ்சு அந்த கம்பிக்கிட்ட யாரும் உட்காருங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. தம்பி ராபி. இலந்தை கூடம் 9 வெற்றி புள்ளிகளையும் செம்பரை 18 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். தயவு செஞ்சு அந்த கம்பிக்கு முன்னாடி யாரும் உட்காராதீங்க, உங்களுக்கு தான் அடிபடும். கடைசி 3 நிமிடம், last 3 minutes. Bonus point Sembarai. Substitute change Ilanthaikudam. Sembarai 20 வெற்றி புள்ளிகளையும் இலந்தை கூடம் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஏய் கீழே இறங்கலாம், மறுபடியும் மேலே ஏறு. ஒருத்தர் ஏற விட்டா எல்லாரும் கீழே இறங்குடான்னு. கீழே இறங்கு, கொஞ்சம் கீழே இறங்கிட்டோம், கேமரால தெரியாது. இருப்பையா? ஏன் உட்காந்து இறங்குடான்னு சொல்றேன்ல. ஒருத்தர் ஏறினா எல்லாரும் ஏறுவாங்க.
செம்பரை 20, இலந்தை கூடம் 9 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜெகநாதன் நினைவாக இலந்தைக்குளம், அதனை எதிர்த்து அரியமங்கலம் ஸ்போர்ட்ஸ் கிளப். மேட்ச் முடிய போதுனே, இந்த ரெண்டு டீமும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து MSK Arun brothers Thanjai Sangethi அணியினரும் ஏர் இந்தியா மேட்டுப்பட்டி அணியினரும் எடை போடும் இடத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Time out Sembarai. Sembarai 20 வெற்றி புள்ளிகளையும் இலந்தைக்கூடம் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 10 புள்ளிகள் முன்னிலையில் செம்பரை. அண்ணே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்ச டீம்லாம் கொஞ்சம் சாப்பாடு வாங்க வாங்கண்ணே. அண்ணே, உங்களுக்காக தான் நாங்க செஞ்சு வச்சிருக்கோம், தயவு செஞ்சு வந்து வாங்கிட்டு போங்க. கடைசி ஒரு நிமிடம். Third raid Sembarai, do or die raid. அருமையான டேக்கிள். நடந்து முடிந்த ஆட்டத்தில் செம்பரை அணி வெற்றி பெற்றுள்ளது. சிறப்பாக விளையாடிய இலந்தைக்கூடம் அணியினருக்கு எங்களது ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அண்ணே, இலந்தைக்கூடம் அணியில ஜெர்சி நம்பர் 3, அப்புறம் மெயின் டாஷ் நின்னுகளை ஒரு அண்ணன் அவரு, இவர்களுக்கு மெடல் வழங்க மன்ற உறுப்பினர் ராஜ் அவர்களை அழைக்கிறோம்.